வணக்கம். இன்றைக்கி வந்து பொங்கல்னு சொல்கிறதா இல்லை கஞ்சி சாதம்னு சொல்கிறதான்னு தெரில. வாய்க்கு என்னவோ போல் இருந்துச்சு, அதனால் வச்சேன். சும்மா முந்திரி பருப்பெல்லாம் போட்டு தாளிக்கல, அவ்வளோதான். கருவேப்பிலையும் இல்லை. அதனால் மிளகு, ஜீரகம், இஞ்சி, அவ்வளோதான். நெய் விட்டு தாளிச்சிருந்தேன். சூப்பராக இருந்தது. நல்லா சூடாக சாப்பிட்டேன். இந்த தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் ரெண்டுமே எங்கள் ஓர்படி கொடுத்தாங்க. நான் அரைக்கிறேன்னா இல்லை இல்லை நிறைய அரைச்சிட்டேன் அப்படின்ட்டு கொடுத்தாங்க. சரி, அதை கொண்டு வந்துட்டு போட்டேன். சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கோல்டு இருந்ததுக்கு அதுவும் நல்ல இதமாக இருந்துச்சு. மதியம் வந்து சாதம், மோர் குழம்பு. தங்கச்சி வீட்டில் நேற்று வந்தாங்க. அவங்க நல்லா 1 லிட்டர் தயிர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வர சொன்னேன், ஆனால் 1 லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, இன்றைக்கி மோர் குழம்பு வைக்கலாமே அதை வச்சு அப்படின்ட்டு கொஞ்சம் மோர் குழம்பு வச்சுட்டு சுண்டல், அப்புறம் கத்திரிக்காய் பொரியல் பண்ணேன். அப்புறம் தயிர் தான், அவ்வளோதான்.